வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பாண்டியன் கோட்டையை தான் பார்க்க வந்திருக்கோம். இங்கே வந்து பாண்டியன் கோட்டை அப்படின்றத பற்றி பெருசாக யாரும் ஒன்றும் வீடியோ போடலை. நம்ம வீடியோ போடலான்னு வந்திருக்கோம். பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட கேட்டோம். ஆனால் இந்த பகுதி வந்து அதிகமாக காடாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம கொஞ்சம் தூரம் வந்தோம்னா என்ட்ரன்ஸ்லேருந்தே முள்ளு காடாக தான் இருக்கும். பக்கத்தில் வந்து வால்மேல் நடந்த அம்மன் கோவில் அப்படின்னு சொல்லி ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலேருந்து கொஞ்சம் தூரம் வந்தோம் அப்படின்னா ரைட் சைடில் இந்த பாண்டியன் கோட்டை இருக்குது. கொஞ்சம் தூரம் வந்தாலே என்ட்ரன்ஸ்லேருந்தே முள்ளாக தான் இருக்கும். கொஞ்சம் தூரம் வந்தீங்க அப்படின்னா இந்த என்ட்ரன்ஸ் இருக்கும். இந்த என்ட்ரன்ஸ் வந்து எப்படி இருக்குன்னா ரெண்டு சைடு கதவு உள்ளதாக இருந்திருக்கும், இப்படி திறந்து வர மாதிரி. ஏன்னா இந்த சைடும் வந்து அந்த லாக் போடுறதுக்கு, இந்த சைடும் அந்த லாக் போடுறது இருக்குது. இந்த பாண்டியன் கோட்டையை கட்டினது யார் அப்படின்னு நம்மளும் தேடி பார்த்தோம், பெருசாக ஒன்றும் தெரில. இங்கே விசாரித்ததுலேயும் பெருசாக யாருக்கும் எந்த மன்னனால் கட்டப்பட்டது அப்படின்றது தெரியலை. ஆனாலும் இங்கே வந்து சில பேருடைய பேர்கள்லாம் பொன்னெழுத்தால் பொறிக்கப்பட்டிருக்கு. இவங்க பேர்லாம் கண்டுபிடிக்க தெரிஞ்சதா நமக்கு? இதை கட்டினவங்க பேர் கல்வெட்டில் கூட கண்டுபிடிக்க முடியல. சரி, இவங்களை பற்றி பேசி நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். நம்ம உள்ளே போய் அந்த கோட்டை எங்கே இருக்குது, எப்படி இருக்குன்னு தேடி பார்ப்போம். உள்ளேருந்து நம்மளும் கொஞ்சம் தூரம் நடந்து வந்துக்கிட்டே தான் இருக்கோம். எந்த இடத்த பார்த்தாலும் பீதியை கிளப்புற மாதிரியான விஷயங்கள் தான் கண்ணில் படுதே தவிர ஒரு நல்ல அறிகுறியே தெரியலை. எங்கே பார்த்தாலும் பாம்பு புத்தாக இருக்குது. இன்னும் பெருசு பெருசாக வேறு இருக்கா, கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இங்கேயும் ஒன்று இருக்குது. நம்மளும் ரொம்ப நேரமாக வந்து இந்த கோட்டை எங்கே என்ட்ரன்ஸை மட்டும் பார்த்தோம். இன்னும் உள்ளே வேறு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு தேடி பார்த்துட்டே வரோம். ஆனால் ஒன்றும் கிடைக்கல. ஆனால் ஒன்று கிடச்சிருக்கு. இங்கே பாருங்க, ஏதோ பல்லெல்லாம் பெருசாக இருக்குது. இதை பார்க்குறப்ப இந்த சந்திரமுகி படத்தில் வர வடிவேலு கண்டிஷனில் தான் இருக்குது இப்போ நம்ம நிலமையும்.
அது எருமை முருகேஷா.
ஆனால் அவன் எந்த சைடு போனாலும் ரைட்டில் போ ரைட்டில் போன்னு கூகுள் மேப் வேறு சொல்கிறான். அந்த அக்காவை நம்பி நம்ம போகலாமா? பொம்பளை பையன் பேச்சை கேட்டு போனால் மாட்டிக்குவீங்கன்னு சொன்னது சரியாக போச்சு போலயே.
நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
ஆனால் நம்ம என்ட்ரன்ஸில் பார்த்தது தான். அதுக்கப்புறம் உள்ளே வந்து எந்த ஒரு அடித்தளமோ எதுவும் கண்ணில் படலை. அகழி மட்டும் நம்ம கண்ணில் பட்டிருக்கு. இதெல்லாம் தான் அகழியாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதை சுற்றி காம்பவுண்ட் எழுப்பியிருந்திருப்பாங்க. இப்போ அது எதுவுமே இல்லாதனால எந்த தடையுமே இல்லை.
ஐயா, என் கிணத்த காணோம்.
என் கிணத்த காணோம்.
அப்படி இருந்தும் அங்கே என்ட்ரன்ஸில் வரதுக்கு முன்னாடியே ஒரு அக்காட்ட கேட்டோம், அக்கா பாண்டியன் கோட்டை போகிற வழியாக்கா? ஆமாப்பா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக அனுப்பிட்டாங்க. கோட்டையே இல்லைப்பா அப்படின்னு நான் அப்படியே போயிருந்திருப்பேன்.
பெரியப்பா ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா.
கோட்டையோட என்ட்ரன்ஸ்லேருந்து ரைட் சைடு வந்தோம் அப்படின்னா இந்த சைடும் தேடி பார்த்தோம், கோட்டை சம்மந்தமான எந்த ஒரு அறிகுறியும் தெரியலை. ஆனால் இப்போ இங்கே வேறு என்னமோ ஒன்று செத்துருக்கு, அதோட பல்லெல்லாம் வேறு இருக்குது. நம்ம போக போக இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம கண்ணில் படுதே தவிர கோட்டை சம்பந்தமான அறிகுறியோட எந்த ஒரு விஷயமுமே நமக்கு தெரியலை. ஸோ இதுக்கு மேலேயும் நம்ம இந்த சைடு இருக்கிறது ரிஸ்க்கு தான் அப்படின்னு தோணுது. வெளியிலேருந்து வரவங்க யாரும் வந்து இங்கே வந்து பார்க்க வேணாம். இங்கே லோக்கலில் இருக்கவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஆல்ரெடி நாங்கள் வந்து கோட்டையை பார்த்துருக்கோம் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்க போய் பார்த்து ஏதாவது வீடியோ கீடியோ போட்டால் தான் உண்டு. வெளியிலேருந்து விஷயம் தெரியாமல் வந்தோம்னா சிக்கி சின்ன பின்னமாயிருவோம்னு நினைக்கிறேன். இந்த பாண்டியன் கோட்டை வந்து கிட்டத்தட்ட 37 ஏக்கராம். நம்ம இதில் போய் எங்கே தேடி எங்கே கண்டுபிடிக்குன்னு தெரில. உச்சி வெயில் மண்டையை பொழக்குது வேறு. ஸோ நம்மளால் முடியலை.
அப்படின்னா உங்க ஹீரோ தோத்துட்டானா?
காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு கர்ஜனையோட பயங்கரமா இருக்கும்.
டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
இதுக்கு மேலே போகிறதும் ரிஸ்க் மாதிரி தான் தோணுது. சரி, அதனால நம்ம இந்த வீடியோ இதோட முடிச்சுக்குவோம். நீங்கள் இந்த பக்கம் வரீங்க, இல்லை இந்த பகுதிகளில் நீங்கள் இருக்கிற ஆளாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு வேளை இன்னும் உள்ளெல்லாம் போய் நான் பார்த்துருக்கேன் அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் அப்படி உண்மையிலே கோட்டை வந்து உள்ளே எங்கேயோ இடங்கள்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் நெக்ஸ்ட் டைம் கொஞ்சம் தைரியமாக வந்து வீடியோ போட்டு போவோம். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.